அனைவருக்கும் வணக்கம். மின்சாரத்துறைன்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கா இல்லையா? மின்சாரத்துறை அமைச்சர்ன்றவர் இருக்காரா இல்லையா? ஒருவேளை தமிழ்நாடு கவர்மெண்ட் மின்சாரத்துறையை மறந்துட்டாங்களோ? மின்சாரத்துறைன்ற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குதே அடியோட மறந்துட்டாங்களோ? என்ன நிலைமையில தான் இருக்கு? கண்டென்ட்டுக்காக வியூஸ்க்காக வீடியோ போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வேணாம், வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So T N E B recruitment. So T N E B பற்றி இப்போ எந்த ஒரு அப்டேட்டுமே tneb தரப்புலேருந்து கொடுக்கறது கிடையாது. ரெக்ரூட்மெண்ட் பற்றி மட்டும் கிடையாது, ஓவராலாக எந்த ஒரு அப்டேட்டுமே இப்போ tneb தரப்புலேருந்து வரதே கிடையாது. ஸோ சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் மின்சாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் பார்க்கலாம், நிறையா ஃபீல்டில் போய் பார்க்கலாம். பட் இப்போ மின்சாரத்துறை அமைச்சர்ன்றவர் எங்கே இருக்காருன்னே தெரியலை. செய்தியாளர் சந்திப்புலையும் பார்க்க முடியறதில்ல. மழை வெள்ளத்தில் அந்த மாதிரி நேரத்துகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா மின்சாரத்துறை அமைச்சர் வரன்றதை வந்து பார்க்க முடியறதே கிடையாது. எங்கே தான் இருக்காங்க அப்படின்றதும் தெரியல. அதே மாதிரி தான் நம்ம இந்த ரெக்ரூட்மெண்ட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே tneb recruitment பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. ஆல்ரெடி ஏடிஎம்கே பீரியடில் assessor, junior assistant, field assistant இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கொடுத்தாங்க. அதையுமே ஃபுல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேன்சல் பண்ணி அதையுமே வந்து ஃபில் பண்ண கிடையாது. அவங்களுக்கு ரீஃபண்ட் போடுறோன்ற பேரில் ரீஃபண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு ஸோ யாருக்குமே ரீஃபண்ட் போட்டதில் பாதி பேர்த்துக்கு ரீஃபண்ட் சென்ட் ஆச்சு, பாதி பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ப்ரௌசிங் சென்டருக்காரவங்களுக்கு ரீஃபண்ட் போயிருச்சு. பேங்க்கில் ஒரு சில பேருக்கு நிறைய பேர் இஷ்யூ ஆகி நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டும் ஆகலை. இந்த மாதிரி எக்கச்சக்கமான குளறுபடிகள் ஆயிருச்சு. பட் அந்த ரெக்ரூட்மெண்ட் அப்பயே ஃபில் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா ஃபில் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அதையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் பணியிடங்கள் நாலாயிரம் பணியிடங்கள் நிரப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அந்த அறிவிப்பு கொடுத்ததோட சரி, இன்ன வரைக்கும் அந்த மின்சாரத்துறைன்றது எங்கே போச்சுன்னே தெரியல, இன்ன வரைக்கும் காணும். அப்போ நோட்டிஃபிகேஷனே வராதா ப்ரோ? டிஎன்இபிலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாதப்ப அப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? இந்த assessor, junior assistant, technical assistant, field assistant இந்த போஸ்டிங்லாம் ஃபில் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து கேட்பீங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் இப்போ மின்சாரத்துறையில் காலியாக இருக்குது. நிரப்பணும்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு பத்தாயிரம் காலி பணியிடங்களாவது மினிமம் நிரப்ப முடியும். இந்த பணியிடங்கள்லாம் நிரப்பணும் அப்படின்னா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டமோ ஏதாவது நடத்தினா மட்டும்தான் கண்டிப்பாக இந்த ஒரு காலி பணியிடங்களை நிரப்புவாங்களே தவிர மற்றபடி நிரப்பவே மாட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலையாச்சும் இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த ரெக்ரூட்மெண்ட் உண்டான நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ tneb ரெக்ரூட்மெண்ட்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து இதை வந்து சாதிக்க முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு சான்சஸே கிடையாது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இந்த டிஎம்கே பீரியடில் வர மாதிரி தெரியல. இந்த tneb ரெக்ரூட்மெண்ட்டை நம்பி பல லட்சம் பேர் இதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துடும், இன்னும் கொஞ்ச நாளில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்ற மாதிரி. பட் மின்சாரத்துறை சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்றது இப்போதைக்கு எல்லாரும் வந்து மறந்துட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல். கண்டிப்பாக ஃபியூச்சரில் ஏதாச்சும் அப்டேட் வரும்ன்றதை நம்புவோம். நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் வர வைக்க முடியும். அது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ அந்த மின்சாரத்துறை காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறோம் ப்ரோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக என்கிட்ட கூட கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்டுக்கலாம்.
ஸோ நீங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்க, அது ஏதாவது அப்டேட் பண்ணணும், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்ற பட்சத்தில் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் சொல்லுங்கள். இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ ஏன்னா உங்களுக்காக தான் இந்த ஒரு சேனல் கிரியேட் பண்ணதே. tneb எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தான் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த ஒரு சேனல் ரன் ஆகிட்டு இருந்தது. பட் இப்போ tneb எந்த ஒரு அப்டேட்டும் வராததுனால tneb பற்றி எதுவும் போஸ்ட் பண்ணாமல் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோவை tneb ரெக்ரூட்மெண்ட்காக காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.